வணக்கம். கடகராசி காலபுருஷ தத்துவப்படி வானமண்டலத்தில் நான்காவது ராசி. இந்த ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்கள் ஆக 9 நட்சத்திர பாதங்கள் கொண்டது. இது சரராசி, சலனம் உள்ளது. பெண்மை குணம், சாந்தம், அச்சம், சக்தி குறைவு, எதையும் யாரையும் நம்பிவிடும் குணம், ஏமாற்றும் குணமும் உண்டு. கடகராசியில் இருக்கும் கிரகங்கள் அவர்களின் தசாபுக்தியில் பொறுமை, சாந்தம், நிதானம், பொது ஜன தொடர்பு ஆகியவற்றை கொடுக்கும். கடகராசியின் அதிபதி சந்திரன். சந்திரன் கடகராசியில் ஆட்சியாவார். கடகராசியில் குரு உச்சமடைவார். அக்னி கிரகமான செவ்வாய் ஜலராசியான கடகத்தில் பலம் குறைந்து நீச்சம் பெறுகிறார். ராசியின் நிறம் ஸ்படிகம், வெண்மை. இது ஒரு பெண் ராசி, இரட்டைப்படை ராசி. ராசியின் சின்னம் நண்டு. உடலில் உணர்ச்சிகளை குறிக்கும் ஹார்மோன்கள், கபம், சளி, இரத்த ஓட்டம், நிணநீர், மேல் வயிறு, கருப்பை போன்ற உடல் பாகங்களையும் குறிக்கும். இடங்களில் ஆறு, நதி, நீர்நிலைகள், குளியலறை, பால் விற்பனை, நீர் போக்குவரத்து, கடல் உணவுகள், கடல் ஏரிகள் போன்ற இடங்களை குறிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகள் பார்ப்போம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. இந்த மாத கிரக மாற்றங்கள். ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். 14ஆம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். 28ஆம் தேதி அங்காரகன் கன்னியில் இருந்து துலாம் செல்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். 30ஆம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்கிறார். இனி கடகராசிக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அன்பான கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சந்திரன் மாத ஆரம்பத்தில் ரிஷபத்தில் உச்சமாகிறார். லக்னாதிபதி உச்சமான இந்நேரம் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கும். காரிய சித்தி உண்டு. ராசிநாதன் 11இல் உச்சமடைவதால் அபரிமிதமான லாபம் உண்டு. பெண்களால் நன்மை உண்டு. வங்கி பணம் கிடைக்கும். ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ராசியில் புதன் இருப்பதால் புத்திசாலித்தனமான நடவடிக்கைகளால் நன்மை பெறுவீர்கள். ஈகோ இருக்கும். 2இல் சூரியன் ஆட்சியாகிறார். தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெறும்போது அரசு சார்ந்த வரவேண்டிய பண வரவுகள் வரும். வயதானவர்களுக்கு நிலுவையில் உள்ள பென்ஷன் கிடைக்கும். புதிய ஊதிய கமிஷன் முறை அமலுக்கு வரும். அரசு உங்கள் விண்ணப்பத்தை பரிசீலிக்கும். 3ஆம் அதிபதி புதன் 14ஆம் தேதி வரை ராசியிலும் 14க்கு மேல் சிம்மத்திற்கும் செல்கிறார். இப்பொழுது காரிய வெற்றி உண்டு. தகவல் தொடர்பு சம்பந்தமான அரசு ஊழியர்கள் வெளியூர் செல்ல வேண்டியது வரும். அரசு வகையில் முறையான தகவல் பரிமாற்றம் செய்ய தவறினால் மேலதிகாரி கடிந்து கொள்வார். போனில் வாக்குவாதம் தவிர்க்கவும். 4, 11க்கு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகம் வருவதால் பண இழப்பு குறையும். அவர் 12இல் இருந்து பண விரயம் தந்தார். இனி அவ்வாறு இருக்காது. குடும்ப உறவுகள் உங்களை தேடி வருவார்கள். அவர்களால் லாபம் உண்டு. பணம் கையில் தங்கும். குருவின் 5ஆம் பார்வை 4இல் இருக்க ராசியில் சுக்கிரன் ஆடம்பர கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். 5ஆம் அதிபதி செவ்வாய் 3இல் இருக்கிறார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து, உயில், பெயர் மாற்றம் எல்லாம் செய்வீர்கள். குலதெய்வ கோயிலை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். ஆண் குழந்தை பிறக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பம் அனுப்புவீர்கள். ஷேர் மார்க்கெட்டில் புதியதாக இறங்குவீர்கள். ரியல் எஸ்டேட், மருத்துவம், மருந்துகள் தொடர்பான பங்குகளில் லாபம் உண்டு. புதிய காரியங்களில் தைரியத்துடன் செய்வீர்கள். 6ஆம் அதிபதி குரு 12இல் இருக்கிறார். அப்பாவுக்கு மருத்துவ செலவு உண்டு. 12இல் இருந்து 6ஐ பார்ப்பதால் நோய் தீவிரமாகும். ஆஸ்பத்திரியில் தங்கி சிகிச்சை எடுப்பீர்கள். ராகு 8இல் இருந்து குரு பார்வை பெறுகிறார். ரகசிய நடவடிக்கைகள் உண்டு. 7க்கும் 8க்கும் அதிபதியான சனி பகவான் 9இல் வக்ரமாகியுள்ளார். மனைவி வழியில் சிறு பிணக்கம் உண்டு. மனைவி கோபித்துக் கொள்வார். மனைவியிடம் கருத்து பரிமாற்றம் செய்ய வேண்டும். மனைவியிடம் அந்யோன்யம் இல்லாமல் போகும்போது மனதில் ஒரு சலனம் ஏற்பட்டு பிரச்சனை பெரிதாகும் வாய்ப்பாகும். விட்டு கொடுத்து போவது நல்லது. சமாதானம் தேவைப்படும் மாதம் இது. மனைவியின் ஒத்துழைப்பு குறையும். 9ஆம் அதிபதி 12இல் இருக்கிறார். தந்தைக்கு காரகன் சூரியன் 3இல் ஆட்சியாகிறார். மேலும் கேதுவுடன் இணைகிறார். கேதுவுடன் இணைவதால் கிரகணதோஷம் ஏற்படும். கிரகணதோஷம் ஏற்பட்டால் சூரியன் பாதிக்கப்படுவார். 5 டிகிரிக்குள் நெருங்கும் போது சூரியனின் காரகத்துவம் கெடும். 9ஆம் அதிபதியும் 12இல் உள்ளதால் ஆஸ்பத்திரி செலவு விரயம் உண்டு. 10ஆம் அதிபதி செவ்வாய் 3இல் இருப்பதால் தொழில் தொடர்பான புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். தொழிற்காரகன் சனி வக்ரமாகி உள்ளதால் சிறிது காலம் சென்ற பிறகு தொழில் தொடங்கலாம். செவ்வாய் 4ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல வேலை கிடைக்கும். 7ஆம் பார்வையாக சனியை பார்க்க தந்தை மகன் உறவில் மனஸ்தாபம் உண்டு. 10ஆம் பார்வையாக மேஷத்தை பார்ப்பதால் தொழிலுக்கான ஆரம்பங்களை மட்டும் இப்போது செய்யலாம்.
11ஆம் அதிபதி 1இல் இருப்பதால் லாபம் உண்டு. கலைத்தொழில்கள், சினிமா, நாட்டியம், பாட்டு போன்ற மனமகிழ் தொழில்கள் லாபம் கிடைக்கும். பெண்கள் ஆதரவு எப்போதும் உண்டு. அரசியல் சிறக்கும். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் தொடர்பான விஷயங்களில் நல்ல தகவல் உண்டு. 12இல் குரு இருப்பதால் பெரும் பணம் லாக்காக வாய்ப்புள்ளது. குரு தனகாரகன். இவர் 12இல் மறைவது பெரிய அளவில் செய்யப்படும் காரியங்களில் சிக்கலை கொடுக்கும். தந்தையால் விரயம் உண்டு. குருவின் பார்வை சுகஸ்தானத்தை பார்ப்பதால் ஆரோக்கியம் சீராகும். குருவின் 7ஆம் பார்வை தனுஷை பார்ப்பதால் நல்ல வேலை எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வெளியூர் இடமாற்றம் இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டு. ஆஸ்பத்திரி செலவும் உண்டு. ரகசியம் கூடாது. 8இல் ராகு இருப்பதால் குரு பார்வை பெற்றாலும் திடீர் விபத்து கண்டங்களை தந்து ஆஸ்பத்திரியில் பணம் செலவழிக்க செய்வார். கவனம் தேவை. கடகராசி கடகலக்ன அன்பர்கள் எல்லா விதமான அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.